தமிழ் வணக்கம். பாருங்கள், மோர் குழம்பு வைக்க போகிறோம் இன்றைக்கி நம்ம. பாருங்கள், மோர் குழம்புக்கு மோர் தேவையான அளவு தயிர் எடுத்துக்கிட்டோம். ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், அதுக்கு மசாலா பாருங்கள், கலவை மசாலா எல்லாமே கலந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மசாலா எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் ஜீரகம் வச்சுருக்கோம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கோம். இந்த மசாலா எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தாளிப்போமே. எண்ணெய் சட்டி வச்சு ஒரு எண்ணெய் போட்டுக்கிட்டோம். இதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறோமே, கொஞ்சமாக போட்டுக்கிறோம். பாருங்கள், கடுகு பொரியட்டும். கடுகு பொரியணும். எப்போதுமே கடுகு பொரிஞ்சால் தான் அது நல்லாயிருக்கும், சாப்பிட்ற டேஸ்ட் கிடைக்கும். இல்லைன்னா அந்த கடுகு சாப்பிட பிடிக்காம போயிடும். கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கடுகு பொரிஞ்சு மிதந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ கொஞ்சமாக உளுந்து போட்டுக்கிட்டோம். பாருங்கள், ரெண்டு ஜீரகம் போட்டுக்கிறோம். ஒரே ஒரு பச்சை காஞ்ச மிளகாய் போட்டுக்கிட்டோம். இப்போ இந்த கருவேப்பிலை பச்சை மிளகாயெல்லாம் இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் வந்து இது மாதிரிக்கு வதக்கிக்கிட்டோம். தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த பவுடரை கரைச்சிடுவோம். எல்லா வீட்லேயும் கலவை மசாலாத்தூள் வச்சுருப்பீங்க, இது மாதிரி எல்லா பொடியும் கலந்து வச்சுருப்பீங்க. இந்த மசாலையை சேர்த்துக்கிட்டாவே நல்லாயிருக்கும். இப்போ இதை கலந்துக்கிட்டோம் பாருங்கள். இதில் ஊற்றிடுவோம். ஊற்றி கிண்டி விட்டு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்கள், இது கொதிக்கணும். இந்த பச்சை ஸ்மெல் போக கொதிக்கணும். இப்போ இவங்களுக்கு தேவையான அளவு நம்ம என்ன செய்யணும், உப்பு போட்டுக்கிறோம். மொத்தமாக எல்லா குழ இதுக்குமே சேர்த்து போட்டுக்கிறோம். போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இதை இன்னும் கொஞ்சம் மூடி வச்சு பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. காரம் உப்பு எல்லாம் அதில் சேர்த்துட்டோம். இப்போ என்ன செய்கிறோன்னா, இன்னும் கொஞ்சம் மூடி வச்சிருவோம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயம் பாருங்கள், வெண்டைக்காயை போட்டுருவோம். வெண்டைக்காயை போட்டு நல்லா இந்த மசாலையில் கொஞ்சம் கிண்டி விட்டுருவோம். பாருங்கள், இந்த மசாலையில் இந்த வெண்டைக்காய், இப்போ இந்த வெண்டைக்காயில் இந்த மசாலையெல்லாம் சேர்ந்துருச்சு. இந்த சமயம் இந்த வெண்டைக்காய் பாருங்கள், இந்த மசாலையில் எல்லாம் நல்லா கலந்துருச்சு. இந்த சமயம் என்ன செய்வோம், இந்த மோரை எடுத்து இதில் சேர்த்துருவோம். எடுத்து நல்லா இப்படி பாருங்கள், எல்லாம் அந்த கலவையை நல்லா சேர்த்துட்டோம். அருமையான மோர் குழம்பு. கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சுருவோமே. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலா இதில் இப்போ ஒன்று கொத்தமல்லியை தூவி இதை இறக்கிடுவோம். மோர் குழம்போட வாசம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அருமையான மோர் குழம்பு பாருங்கள், அருமையான மோர் குழம்பு. இதை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். அருமையான மோர் குழம்பு சாப்பிட்டுக்கிறலாம். தமிழ்.